கொஞ்சம் சிரிக்கலாமா? ஒரு டீச்சர்ஸ் டே அன்னைக்கு பிள்ளைங்களாம் கிஃப்ட்டு டீச்சருக்கு கொடுக்கலான்னு எடுத்துகிட்டு வராங்களாம். அப்போது ஒரு பொண்ணு பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு, மேம் இதில் என்ன இருக்குது கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னிச்சாம். அப்போ அந்த டீச்சர் சொன்னாங்களாம், வாசனை வருது, இந்த ஃப்ளவர்ஸ் தானே அப்படின்னா. எப்படி மேம் கண்டுபிடிச்சிங்க? எஸ் மேம் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். அடுத்த ஆள் வந்தானாம். அவங்க நல்லா தெரியும் அவங்க அப்பா சாக்லேட் கம்பெனி வச்சுருக்காருன்ட்டு. அதனால அவங்க இதில் சாக்லேட் தானே இருக்குது அப்படின்னாங்களாம். எப்படி மேம் கண்டுபிடிச்சிங்கன்னு கொடுத்துட்டு போயிட்டானாம். அடுத்து மூணாவது ஆள் வந்தானாம். அந்த இவங்க அப்பா வந்து ஜூஸ் கடை வச்சுருக்கானாம். இவன் இதை கொடுத்தோன்னே, பார்சலை கொடுத்தோன்னே அப்படியே லீக் ஆச்சாம். லீக் ஆனோடனே, மேம் என்ன இருக்குது கண்டுபிடிங்க அப்படின்னு அந்த பையன் சொன்னானாம். அந்த லீக் ஆனதை தொட்டு நாக்கில் வச்சு பார்த்துட்டு, ஆப்பிள் ஜூஸ் தானே அப்படின்னாங்களாம். இல்லை மேம் அப்படின்னு திரும்பவும் தொட்டு நக்கி பார்த்துட்டு, என்ன ஜூஸ், லிச்சியா? இல்லை ma'am, I have a puppy for you, நாய்க்குட்டி இருக்குன்னு நானாம்.